நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான செட்டிநாடு மட்டன் கறி, mutton குழம்புன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பாட்டில் ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம ரைஸுக்கோ இல்லை சப்பாத்தியோ இட்லிக்கோ கூட இது எடுத்துக்கலாம். இப்போ மட்டன் வந்து நானூறு கிராம் எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும் முன்னாடியே. இதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கரம் மசாலா, மிளகு பொடி, மஞ்சத்தூள், இவ்வளோ தான். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதோடையே சேர்த்து ஒரு லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம், இல்லை துரியும் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் தயிர் போடலை, தயிர் தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். பட் தயிர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டை மாற்றும். ஸோ யூஸ்வலாக ட்ரெடிஷ்னலாக சிக்கன் கறி பண்ணுவாங்க, மட்டன்லேயும் இது பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போது தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், வரமிளகாய் போட்டதுக்கப்புறமா இந்த மசாலா போட்டுக்கணும். முந்திரி, கசகசா, மிளகு, கொத்தமல்லி, ஜீரகம், அதுக்கப்புறம் சோம்பு, கல்பாசி, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அப்புறம் ஸ்டார் ஃப்ளவர் அதை போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம அதை வறுத்துக்கணும். இது வந்து வறுத்து பொடியாகவும் போடலாம், நீங்கள் பேஸ்ட்டாகவும் போடலாம். நான் காஷ்மீரி ரெட் சில்லி போட்டிருக்கேன். நீங்கள் நார்மல் ரெட் சில்லி போட்டுக்கலாம், இல்லைனா குண்டு மிளகாய் கூட போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மிளகாய் போட்டால் ரொம்ப நல்லது கூட. ஸோ நீங்கள் காஷ்மீரி ரெட் சில்லி போடும்போது என்ன ஆகும்னா கலர் வரும். ஸோ இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். இதுலேயே நீங்கள் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு அதையும் நீங்கள் சேர்த்து வறுத்து அரைச்சிக்கலாம். ஸோ அது வந்து ஒரு மெத்தடுன்னு சொல்லலாம். இது நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு நாடு கிராமத்தில் முந்திரி போடாமல் கருவேப்பிலை போடுவாங்க, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம். ஸோ இப்போ நல்லா அரைச்சிட்டோம். இப்போ ப்ரெஷர் குக்கரை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் கடல் எண்ணெய் நல்லது. இதுக்கப்புறமா கடுகு, சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பே லீஃபும் கல்பாசியும், பிரிஞ்சி இலையும் கல்பாசியும் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போது கருவேப்பிலையும் பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம் ஏதாவது ஒன்று. இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். இது வந்து ஓரளவுக்கு ப்ரௌனானா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி போடுவோம். இதே ஒரு கப் சின்ன வெங்காயம் முழுசாக போட்டாலும் ஓகே, நல்லா தான் இருக்கும். இப்போ தக்காளி மூணு பொடி பொடியாக நான் நறுக்கி போட்டிருக்கேன். இந்த தக்காளியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வதங்கணும்.
ஸோ இன்கேஸ் நீங்கள் தக்காளி பிடிக்காதுன்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த மட்டனோடு சேரும்போது. இதுக்கப்புறம் மசாலா பொடி, மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். ஏன்னா ஏற்கனவே நம்ம மட்டன்லேயே எல்லாமே போட்டுட்டோம். அதனால் ஓவராக போடும்போது என்னாகும் அப்படின்னா நமக்கு மசாலாவோட டேஸ்ட் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நான் அரைக்கிறதுக்கும் பேஸ்ட்டுக்கும் நான் போட்டிருக்கேன் கொத்தமல்லி எல்லாம். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப எதுவும் போட வேணாம். ஸோ இப்போ நம்ம மட்டனை போட்டுட்டோம். போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயோடு சேர்த்து தேவைப்பட்டால் ஒரு டேஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். குக்கரில் வைக்கிறதுனால நமக்கு என்ன அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ஏழு எட்டு விசில் பத்து விசில் கூட நீங்கள் விடலாம். நல்லா வேகணும்னா மீடியம் வச்சுட்டுங்க. மீடியம் வச்சுட்டு நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இல்லை டூ மினிட்ஸ் கூட போதும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அவ்வளோதான். இதை கொதிக்கும்போது நம்ம மூடி எட்டு விசில் இல்லை பத்து விசில் கூட நீங்கள் விடுங்க, பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ ப்ரெஷர் குக்கரில் பண்ணுறதுனால நம்ம எட்டு விசில் விடும்போது அப்படியே நல்லா ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வரும். அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதே நார்மலாக குக் பண்ணால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஒரு சில மட்டன் வேகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கே அப்படி ஆயிருக்கு. அதனால நம்ம குக்கரில் வச்சு பண்ணுறது கொஞ்சம் சேஃபர் சைடுன்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், ஆயிலில் பிரிஞ்சு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரைஸோடு எடுத்துக்கலாம், இல்லைன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை எது வேணாலும் எடுத்துக்கலாம், இடியாப்பம், பரோட்டா கூட. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் ரெசிபீஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand plus recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.